ஏ செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு வந்து பாப்பா பிறந்து 15 டேஸ் ஆயிடுச்சு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தொட்டிலையும் போட்டாச்சு. அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு கிளியராகவே தெரில அனு. எந்துலேயே நல்லா தெரியும்டா. ஏன் வேணாம்.
இல்லை, இங்கே நின்று சாமி கும்பிடு போ.
என்ன எல்லாரையும் பார்த்து இது பண்ற? ஒழுங்கா தானே பண்ணுவ?
பயம் அப்படியே எனக்கு.
போர்ட்ரைட்டா? என்ன ஃபோனு? மோட்டோவா?
இந்த ஃபோன் இப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ண பார்த்தா 17,000.
ஆ, ரொம்ப கம்மியாயிட்டுதா?
டைம் ஆகுது.
அங்கெல்லாம் ஏத்தணுமா கற்பூரம்?
அங்கெல்லாம் ஏத்தல எதுலாம் போன டைமு.
எப்படி? பார்த்து போமா.
அச்சோ.
கையில் இருக்கீங்க அனுகிட்ட.
செம்பு வாங்கி.
அதாம்மா, இதை இடுப்பு கட்ட சொல்லி சொன்னேன்.
அதான்.
அந்த மணி கூட கட்டுடா. அது ஒயிட்டா இருக்கு.
இதுவா?
ரெண்டா ரெண்டா கட்டினா ஒன்றா இருக்கு.
நமக்கு வேலையே இல்லை. சின்னதாக வரும். ஆனா நான் லூஸாக கட்டுறேன்டா.
அப்புறம் கழட்டிடுவாங்க.
இல்லடா, கரெக்டாக தானோ இதோட ஜாயின் பண்ணி கட்டி விடு, சரியா? வெள்ளை இருக்கிறது நல்லது குழந்தைங்களுக்கு.
ஒரே இதோட கட்டலாம்.
வெள்ளை இருக்கிறது நல்லது கோபி. நம்ம அந்த காசு வெள்ளை மணி இருக்கு, அதோட சேர்த்து ஜாயின் பண்ணி கட்டி விடு.
போதுமா? நீங்கள் பார்த்து
சும்மா சுத்தி விடுமா, கட்டாத.
இது இருக்கு, அதையும் சேர்த்து கட்டி
விட்டுமா?
ரெண்டு சுத்து வந்தோட கட்டி விடு.
கட்டியாச்சு, கட்டியாச்சு. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, அந்த வெள்ளை மணி இருக்கு இல்லையா, அதோட ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் இருக்கட்டும், குழந்தைங்க நல்லா செருக்காரனால
ஜாயின் பண்ணி மூணு சுத்தா சுத்தி கட்டி. தூக்கிடலாமா? தூக்கிடலாமா?
அதெல்லாம் போடணும். குழந்தை.
செங்கல்.
எல்லாருமே
அவங்க குலதெய்வம் செங்கல்.
செங்கல்.
வச்சு வை, அப்படியே ஓரமா.
எல்லாம் கொடுத்துக்கிறாங்களா?
எல்லாமே முடிஞ்சு போச்சு, என்னத்துக்கு அப்புறம் நல்லா இருக்குது.
போட்டு.
போட்டாங்க.
பொண்ணுக்கு நான் எப்படி வந்து நிற்கிறது?
மேலே கீழே வர முடியுமா?
கீழே குஞ்சி பாரு. ஆட்டக்கூடாது அச்சு இது.
கீழே குனி நல்லா.
நீ நல்லா ஒன்றும் தள்ளி வாம்மா, கொஞ்சம்.
அப்ப எங்க போட்டோ எடுக்கிறேன்? இப்பதான் வந்தாங்க.
தம்பி நல்லா கீழே குனிஞ்சி சைடு.
ஏன்பா இப்படி வந்து இல்லை, ஓரமா ஓரமா மூஞ்சி தானே.
தெரியுதா? க்ளோஸ் அப்பில் தெரியுதாப்பா?
அம்மா, இது திருப்பி பிடிங்க அப்படியே. பிடிச்சிங்க, மேலே பிடிங்க.
என்ன அப்படி
அவ்வளோதான். அப்படியே இங்கே பாரு.
அப்பா பாக்கலாமா?
அப்படியே மேலே பாரு.
மூஞ்சி லைட்டாக இப்படி வச்சு.
அஜித், மேலே பாருமா.
பார்த்து
நீ மாத்தி வச்சிருக்கியா?
குழந்தைய மாற்றி மாற்றி.
அந்த கை கொஞ்சம் மேலே, தலை தலை கை.
எடுத்துருங்க.
எது வருதோ அதெல்லாம் எடுத்துன்னு.
என்ன ஆகுது?
அந்த கை கொஞ்சம் மேலே.
திரும்ப.
எடுத்துக்கிறேன், அப்படியே எடுத்துங்கம்மா.
இல்லைம்மா, வந்துச்சு.
அதான்.
அஜய், இங்க பாரு.
அப்படி பிடிமா. அம்மா, ஒன்றும் தள்ளி வாம்மா, அப்படி தள்ளி வாங்க. அம்மா, இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி வாங்க.
ரெண்டுத்துமே கேட்கும்.
அனாதை இருக்கிற மாட்டலம்மா.
நீங்கள் உள்ள வாம்மா, அப்படி வாங்க.
தனியாக.
கொஞ்சம் பின்னாடி போங்க.
அது அப்படியே எடுத்துடுறேன் நானே முடிஞ்சோன்னு.
தனியாக வந்து.
அச்சு, இங்கே பாரு, இங்கே பாரும்மா. நீங்களாம் இங்கே பாருங்க. நல்லா பின்னாடி வாம்மா, அவங்க தெரியல பாரு. இங்கே பாரு. அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
தெரியுதா உனக்கு எடுக்குது? அந்த பக்கம் போய் கொஞ்சம் எடு.
இதோ தெரிது பாரு, வந்து பாரு.
இவன் தனியாக எடுத்துன்னு எல்லாரும் போட்டோ எடுக்க வேண்டியதுதான் இப்போ.
அவ்வளோதான். அவனுக்கு ஒரு ஐடியா இருக்குல்ல.
நல்லா ரெடியாகிறா.
என்னாச்சு? அது தெரியும்.
அப்படியே.
நீ கேளு.
அந்த மாதிரி தெரியுமா?
அச்சே, முன்ன பாரு.
அச்சு, இங்கே பாரு,
தூக்கிட்டா?
அப்படியே பாருப்பா.
இங்கே பாருடா. அம்மா,
என்ன புதுசா?
அவ்வளோதான், போதுமா? அப்படியே இங்கே பாரு,
இங்க பாரு, இங்க பாரு.
சுதர்ஷ், நான் இங்கே தான் இருக்குது.
இங்கே பாரும்மா.
வெளியில தான்
இங்கே
இங்கே பாரு, இங்கே
இருக்கிறாங்களா?
பாரு அச்சு, இங்கே பாரு.
அதே சொல்லியாத. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
அப்படியே ஸ்மைலாக இருங்க. அப்படியே பாரு.
அடடா, கரண்ட் போச்சு.
கிஃப்ட்டு தானே உனக்கு பிடிக்கும் தானே கிஃப்ட்டு?
வரேன் வரேன்.
இன்னும் உன் கை தலைமை
பாபா தூக்கி போ. அச்சு பசிக்குதான்.
அம்மா, இந்த பாப்பா ஒன்றும் தள்ளி விட்டுருங்க. அச்சு, ஒன்றும் தள்ளியாம்மா, இப்படி வா.
அச்சு வாடா அப்படி. அப்பா கிட்ட வா.
வரேன் இருமா, வீடியோ தானே.
வீடியோ.
அங்கே பாரு அச்சு.
அப்படியே
என்ன?
ஃப்ரீயாக விட்றானா அவரை டிஸ்டர்ப் பண்ணீங்க.
விட்றாம்மா, கைக்கு பிடிங்க ஃப்ரீயா. இங்கே பாரும்மா. அப்படியே. நீ இப்படி திரும்ப. நல்லா ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல். அச்சா, இங்கே பாரு.
இரு, அச்சுக்கு மூஞ்சி மாதிரி இருப்பா.
அப்படியே அப்படியே. அச்சா, இங்கே.